என்னங்க உங்க தங்கச்சி வீட்ல இருந்து கிளம்பிட்டாங்களா? ஃபோன் பண்ணி சொன்னாங்களா எதுவும்?
ஆமா புஷ்பா, இப்பதான் மாமாக்கு ஃபோன் போட்டேன். மாமா அந்த கிளம்பிட்டோம், நீங்க எல்லாம் ரெடியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ வந்துருவாங்களாம்.
என்னங்க திடீர்னு இப்படி அவசர அவசரமா பூ வைக்க வராங்க? ஒரு வார்த்தை கூட நம்ம கிட்ட முன்னாடியே சொல்லவே இல்ல. இன்னைக்கு யதார்த்தமா சௌமி இருந்துகிட்டு, ஏமா இன்னைக்கு சாயந்தரம் சஞ்சய் வீட்ல இருந்து எல்லாரும் வருவாங்கன்னு சொல்லி சொல்றா. திடீர்னு எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
சரி விடு புஷ்பா, நம்ம மகளுக்கு சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சு வச்சா நல்லது தானே. சரி வரட்டும் வரட்டும். சரி நான் போய் ஸ்வீட்டு பழம் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுறேன், பூ வாங்கிட்டு வந்துடுறேன் எல்லாருக்கும். சரியா?
ஆ சரிங்க, சீக்கிரமா போயிட்டு சீக்கிரம் வாங்க. சீக்கிரமா வந்துருவாங்க. மணி 5:30 ஆயிடுச்சு, 6 மணிக்கெல்லாம் வந்துருவேன் நாங்க. சரி சீக்கிரம் வந்துருங்க.
உன் பக்கத்து வீட்டில் உள்ள தோழிகள்லாம் கூப்பிட்டியா?
அது இல்லாம இருக்குமா? இதை இப்ப ரெடியா எல்லாம் ஓடியே வந்துருவாங்க.
அப்ப சரிம்மா, சரி எல்லாரும் இங்கே வரட்டும். நைட்டுக்கு சாப்பாடு இங்கே நம்ம வீட்டில் தான் சொல்லிடு உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம்.
ஆ சரிங்க, நல்லபடியா பூ வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் இங்கே தான் விருந்து.
சரி புஷ்பா, நான் போய் எல்லா வேலையும் பார்க்கேன்.
சரிங்க சரிங்க, சீக்கிரம் போய் பாருங்க. நம்ம மகா ரெடி ஆயிட்டாலும் நானும் பார்க்கேன்.
சரிம்மா சரி, வேலையை பாருங்க சீக்கிரம்.
ஏய் என் சேலை எப்படி இருக்கு? நல்லா தான் இருக்கு. ஏண்டி ஒரு மாதிரி சோகமா இருக்க? சேச்சே அப்படிலாம் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். அக்கா கல்யாணம் முடிஞ்சு போயிருவான்னு சொல்லி வருத்தத்துல இருக்கியோ? சேச்சே அப்படிலாம் கிடையாது. நீயும் கல்யாணம் முடிஞ்சு போறது முத சந்தோஷப்படுறது முத ஆள் நான் தான். சீ பண்ணி உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு. சரி நம்ம வீட்டை விட்டு போறோமே கொஞ்சம் வருத்தப்படுவாளே நினைச்சு கேட்டா, சீ கொஞ்சம் கூட உனக்கு ஃபீலிங்கே இல்ல. அப்படியா? ஃபீலிங்ஸா? அதெல்லாம் நமக்கு கிடையவே கிடையாது. நீ போனீன்னா நான் நல்லா இந்த ரூம் எனக்கு தான். நான் மாட்ட ஜாலியா குதிப்பேன், ஓடுவேன், ஆடுவேன், பாடுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஏடி கொஞ்சம் கூட அக்கா மேல பாசமே இல்லையாடி? No no no. சீ நீலாம் ஒரு தங்கச்சி அடி, என்கிட்ட பேசவே பேசாத. நம்ம பாசம் இல்லைன்னு சொல்றோம், ஆனா உள்ளுக்குள்ள பாசம் தான் இருக்கு. இவகிட்ட பாசமா இருக்கேன்னு சொன்னா ரொம்ப வருத்தப்பட்டு அழுவா. சரி சொல்லக்கூடாது. எப்பண்டா அக்கா கறி வீட்டை விட்டு போவான்னு காத்துக்கிட்டு இருப்பா ஓல. சரி இவகிட்ட எல்லாம் பேசவே கூடாது. சௌமியா அக்கா, சுசீலா, சுசீலா, சௌமியா அக்கா, என்ன பூமாரி குரல் மாதிரி இருக்கு? எடி பூமாரி, உள்ள தாண்டி இருக்கேன், உள்ள வா. ஆ இந்த வாரேன். சௌமியா அக்கா, நீங்களா இது? சாரியில சூப்பரா இருக்கீங்கக்கா. எடி சுசீலா, நீயும் சாரி கட்டி இருக்கடி. Wow super D. Thanks பூமாரி, நீ ஒருத்தியாச்சும் என்னை பாராட்டுனியே. இருக்கட்டும்க்கா, தேங்க்ஸ்லாம் எதுக்கு? அழகா இருக்கீங்கக்கா சாரியில. சீக்கிரமா உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு நீங்க இந்த வீட்டை விட்டு போயிருவீங்க. எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். எங்க கூட விளையாடுறதுக்கு ஆளே இருக்காது. நீ ஒருத்தி தான் பூமாரி என்னை நினைச்சு வருத்தப்படுற. இங்க இருக்கிற நிறைய பேர் என்னை பத்தி யோசிக்க கூட மாட்டிக்காங்க. ஏன்க்கா அப்படிலாம் சொல்றீங்க? சுசீலா உங்களை பத்தி நினைக்கவே இல்லையாமோ? அவ அடிக்கடி சொல்லுவா, எங்க அக்கா மாதிரி ஒரு அக்கா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிம்பா. ஏய் ஏய் சும்மா இருடி, எடி எடி. என்னடி சுசீலா, உங்க அக்காவை பத்தி நீ என்கிட்ட அவ்வளவு பெருமையா சொல்லுவ, இங்க என்ன உங்க அக்கா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கியாங்கோ? எடி, உங்க அக்கா இல்லனா அந்த வீடு வீடாவே இருக்காதுன்னு சொல்லுவ. எங்க அக்கா கூட தான் இருந்தா தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவ வீட்டை விட்டு போனானா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு என்கிட்ட நிறைய தடவை புலம்புவ. என்ன உங்க அக்கா கூட பேசுறியா நீ?
என்ன சொல்ற பூமாரி, அவ அப்படியா சொன்னா? ஆமாக்கா, சுசீலா உங்க மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கா. போச்சு, அவ எல்லாத்தையும் ஒண்ணு விடாம ஒப்பிச்சிட்டா. என்கிட்ட ஒரு நாளும் அவ அப்பெல்லாம் பேசினதே இல்ல பூமாரி. அக்கா, அவ சும்மா நடிக்கிறாக்கா, உங்க மேல அவ்வளவு பாசமா இருக்கா. கேட்டு பாருங்க தெரியும். ஏடி சுசீலா, பூமாரி சொல்றதெல்லாம் உண்மையாடி? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, அவ தெரியாம ஏதோ சொல்லிட்டு இருக்கா. பூமாரி வா, நம்ம வெளில போலாம். ஆ சரி சுசீலா. சரிக்கா, நாங்க வெளியில வெயிட் பண்றோம், நீங்க ரெடி ஆயிட்டு வாங்க. சரி பூமாரி, நீ வெளியில வெயிட் பண்ணு. பரவாயில்ல, நம்ம மேல எவ்வளவு பாசமா இருக்கா. ஆனா உள்ளுக்குள்ள வருத்தப்படுவேனே என்னமோன்ட்டு நடிக்கிறா. நடிப்புக்காரி சுசீலா. ச்சே, நமக்கே ஒரு மாதிரியா இருக்கு. சே, இந்த வீடெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். இங்க இருக்கிற எல்லார் கூடயும் ஜாலியா விளாண்டோம். பூமாரி, சதீஷ், சின்ன பொண்ணத்தை, சிம்ரன், சுசீலா, அம்மா அப்பா எல்லாரையுமே ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ச்சே, ரொம்ப வருத்தமா இருக்கு.
டேய், இனி மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு நீ என்னடா ஜம்முன்னு ரெடியாகி வந்திருக்க?
அதெல்லாம் ஒரு கெத்துடா.
என்ன கெத்தோ. நடத்து நடத்து. வா தங்கச்சி, வாங்க மச்சான், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம் மச்சான். இன்னைக்கு திடீர்னு மகன் வந்துட்டு பூ வைக்க போவோம் வாங்கப்பான்னு கூப்பிட்டான், அதான் உடனே கிளம்பி வந்தாச்சு. சரி சரி மச்சான், சரி உள்ள வாங்க, வெளியே நின்று பேசிட்டு இருக்கீங்க, உள்ள வாங்க.
வாங்கண்ணே, வாங்க மதினி, நல்லா இருக்கீங்களா? ஆ இருக்கோம் இருக்கோம். சரி வாங்க வாங்க, உள்ள வாங்க.
உட்காருங்க மச்சான், உட்காரு தங்கச்சி. ஆ சரி மச்சான் சரி. அத்தை நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மருமகனே. ச்சே, இந்த வார்த்தையை கேட்க கேட்க எனக்கு கோவமா வருது.
ஏடி, வந்த இடத்துல கொஞ்சம் நல்லா சிரிச்ச முகமா இருடி.
எனக்கு தெரியும் தெரியும், நீங்க அமைதியா இருங்க. எல்லாரும் இங்கே இருங்க, நான் போய் செளமியா கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி அத்தை, சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க.
மாப்பிளைக்கு அவசரம்.
டேய் பொறுமையா இருடா, வருவாங்க வருவாங்க.
வணக்கம் மாமா. வணக்கம் அத்தை.
வணக்கம்மா, நல்லா படிக்கிறியா?
ஆ நல்லா படிக்கிறேன் மாமா.
ஆ சரிம்மா சரி.
ஏடி சுசீலா, உங்க அத்தையை பாரு உருன்னு இருக்காங்க. உங்க மாமா கூட நல்லா சிரிச்ச முகமா இருக்காங்க. உங்க அத்தை தான் உருன்னு இருக்காங்க. அதுக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் என்கிட்ட வசமா வாங்குண்டி. ஏடி நீ வாட்ட செவனேட்டு இருடி, ஏதாவது செஞ்சு செஞ்சு போட்டுறாத. இப்ப செய்ய மாட்டேன், எங்க அக்கா கல்யாணம் முடிஞ்சோடனே செய்வேன்.
பூமாரி, சுசீலா இங்க வந்து நில்லுங்கம்மா.
ஆ சரிப்பா.
ஓய் வாயாடி, எப்படி இருக்க?
இங்க பாருங்க, என்னையெல்லாம் வாயாடி அப்படி இப்படிலாம் கூப்பிடக்கூடாது பாத்துக்கோங்க.
நீ வாயாடி தானே, உன்னை வாயாடின்னு கூப்பிடாம வேற எப்படி கூப்பிடுவாங்க?
சரி நாலு மூக்கா, என்னை எப்படினாலும் கூப்பிட்டுக்கோ.
என்னது நாலு முக்கடா? வாயாடி, ரொம்ப வாய் பேசுற நீ. இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
உங்க Dress உங்களை மாதிரியே காமெடியா இருக்கு.
இது இப்போ உள்ள நியூ மாடல், அது உனக்கெல்லாம் புரியாது.
நான் கூட இது என்ன நினைச்சேன், உங்க தாத்தா Dress நீங்க எடுத்து போட்டு வந்திருக்கீங்கன்னு நினைச்சேன்.
எம்மா வாங்கிட்டா வாயை கொடுக்க முடியுமா? தாயே விட்டுதாயே.
அந்த பயம் இருக்கட்டும். வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா மல்லியாக்கா? ஏடி இதுக்கு இன்னும் திமிர் குறையில போடடி.
பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
எம்மா உன் சேலை நல்லா இருக்குமா, அப்பாட்ட சொல்லிட்டு வந்தியா? ஆமாண்டி, உங்க அப்பாட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். எங்க பக்கத்துல போயிட்டு வந்துடுறேன், பூ விற்கிற வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அவங்க ஆடு மாடு கோழியெல்லாம் பார்த்துட்டு இருப்பாரு.
சரிம்மா, நான் கொஞ்ச நேரம் சுஷீலா கூட இருந்துட்டு தான் வருவேன். நீங்க பூ வச்சதுக்கு அப்புறம் நீங்க கிளம்புங்க. நான் கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு தான் வருவேன். சரிடி சரி.
எக்கா, வந்துட்டு உடனே கிளம்பிடாதீங்க. சாப்பாடெல்லாம் இங்கே தான், சாப்பிட்டு தான் போகணும் லட்சுமிக்கா.
அப்படியா முன்னே? சரிண்ணே, நான் சாப்பிட்டு போயிடுறேன்.
சரிக்கா சரி.
ஏம்மா, எவ்வளவு நேரம் தான் காத்து கிடக்க? பொண்ணு வருமா வராதா? பொண்ணு கிளம்பிட்டு இருக்கு, வந்துரும் வந்துரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்க மருமக தானே, வெயிட் பண்ணி பார்த்துட்டு போங்க. வெயிட் பண்றதுல என்ன இருக்கு? வந்துருவாளுக. ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டா போதும், வம்பு இழுக்கிறதுனே வந்துருவாளுக. எங்கிட்ட இருந்து தான் இவளுக்குன்னு வராளுகளோ தெரிய மாட்டேங்கி. இந்த புஷ்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் புஷ்பா மாதிரி தானே இருப்பாளுக, திமிரு பிடிச்சவளுக.
டேய், அங்க பாரு, பொண்ணு வந்துட்டு.
செளமியா, அத்தை மாமாக்கு வணக்கம் சொல்லு. ஆ சரிம்மா. அத்தை மாமா வணக்கம். வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா வணக்கம். ஏய் செளமியா, இந்த சேலையில நீ ரொம்ப அழகா இருக்க.
ரொம்ப ரொம்ப thanks Sanjay.
சேலை அழகா இருக்குன்னு தானே சொன்னேன், அதுக்கு எதுக்கு thanks?
அதுக்கு மட்டும் இல்ல, எனக்காண்டி நீ இவ்வளவு தூரம் முயற்சி பண்ணி சாயந்தரத்துக்குள்ள பொண்ணு பார்க்க வரணும்னு சொன்னதுக்காண்டியே மெனக்கட்டு எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்க. ரொம்ப ரொம்ப thanks Sanjay.
ஓஹோ, அதுக்கு தான் தேங்க்ஸா? Okay okay. எங்களுக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம், உங்களுக்கும் சம்மதம் தானே? பூ வச்சிடலாம்ல? எங்களுக்கும் சம்மதம் தான் மச்சான், பூ வச்சிடலாம்.